சினிமா போலீஸ் கூட கிளைமாக்ஸ்ல வரும். நீங்க என்னடா பத்து நாள் கழிச்சு வர்றீங்க? திடீரென்று பல நாள் தூக்கத்திலிருந்து எழுந்தவர்கள் போல ஆக்ரோஷமாக தலையங்கம் எழுதியிருக்கிறார்கள் முரசொலியில். அப்படி ஆக்ரோஷம் அடையும் அளவுக்கு தமிழகத்தில் என்ன நடந்துவிட்டது என்று உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். மாநிலத்தில் இவர்கள் ஆட்சிதானே இருக்கிறது, ஆனால் தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுவதாகத்தானே இவர்கள் எழுதுவார்கள். ஆக்ரோஷமாக பொங்கி எழும் அளவுக்கு என்ன நடந்துவிட்டது என்று கூட நீங்கள் கொஞ்சம் குழம்பலாம். NEET தேர்வுக்கு எதிரான தலையங்கம். என்னடா சொல்ற, NEET தேர்வு நடந்து முடிந்தே பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மேளம் அடிக்கிறாங்க என்றுதான் என்ன தோணுது. பத்து நாள் முன்னாடி முடிஞ்ச எக்ஸாமுக்கு இப்ப எதுக்கு பொங்குறாங்க என்று நீங்கள் கேட்பது எங்களுக்கு தெளிவா கேக்குது. அது ஒன்றும் கிடையாது. NEET தேர்வு நடந்த அன்று நம்ம உதயண்ணா வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிருந்தார் அல்லவா? அவர் கொஞ்ச நாள் முன்னாடி தானே ஊருக்கு வந்திருக்காரு. பயண களைப்பு, ஜெட்லாக் எல்லாம் தீர்ந்த பிறகு தமிழகத்தில் NEET தேர்வு நடந்து முடிந்ததை பற்றி கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. உடனே அவரிடம் பெர்மிஷன் வாங்கி இவர்களும் பொங்கி எழுந்திருப்பாங்க. அதாவது மக்களை எல்லாம் எந்த அளவுக்கு இளிச்சவாயனாக நினைத்திருந்தால் தேர்வு நடக்கும் அன்று ஜம்முன்னு சுற்றுலா போயிட்டு பொறுமையாக பத்து நாள் கழித்து வந்து தேர்வுக்கு எதிராக அறிக்கை விட்டிருப்பாங்க. முதல் நாள் முதல் கையெழுத்து NEET ஒழிப்பு என்று வாக்குறுதி கொடுத்து ஒழுங்காக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த மாணவர்களை திசை திருப்பி அவர்களுக்கு போலி நம்பிக்கையை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை திக்கு திசை தெரியாம மாற்றியிருக்கீங்க. உங்க வாக்குறுதியால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது என்பதை புரிந்து கொண்ட தமிழக மாணவர்கள் கடந்த தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் மதிப்பெண் பெறும் அளவுக்கு உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் இப்படி போலி வாக்குறுதி கொடுத்து மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதீங்க. ஏற்கனவே போதைப் பொருட்களின் புழக்கத்தால் இளைஞர்கள் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கையில் உங்கள் போலி வாக்குறுதிகளால் மாணவர்களின் வாழ்க்கையும் சேர்த்து வீணாக்கிடாதீங்க.